அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நாம் எல்லோரும் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து அடிக்கடி சுத்தம் செய்வோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து நம்ம தலை சீவும் சீப்பை ஐந்தே நிமிடத்தில் சீப்பில் உள்ள எல்லா அழுக்கையும் எப்படி நீக்குவதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய அகலமான குழியாக உள்ள ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. இதில் இந்த அழுக்கு படிஞ்ச சீப்பை போடுங்க. இப்போ நம்ம சூடு பண்ணி வச்சிருக்கிற இந்த தண்ணீரை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் டிடர்ஜென்ட் பவுடர் அல்லது ரெண்டு ஸ்பூன் வினிகரை சேர்த்து ஒரு ஐந்து நிமிடம் அப்படியே ஊற விடுங்க. சீப்பில் ரொம்ப அழுக்கு இருந்துச்சுன்னா ஒரு இருபது நிமிடம் அப்படியே ஊற வைங்க. சீப்பு முழுவதும் தண்ணீரில் மூழ்கி இருக்குதான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பழைய டூத் ப்ரஷ்ஷை வச்சு சீப்பில் உள்ள அழுக்குகளை தேய்த்து விடுங்க. இப்போ பாருங்க, சீப்பில் உள்ள எல்லா அழுக்குகளும் நீங்கி புத்தம் புதுசு போல ஜொலிக்கிறத. நீங்கள் தினமும் பயன்படுத்தி வரும் உங்கள் தலை சீவும் சீப்பை அட்லீஸ்ட் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த ஈஸியான முறையை பயன்படுத்தி சுத்தம் செய்யுங்க. ஏன்னா சீப்பில் உள்ள நிறைய அழுக்குகள் கூட உங்கள் முடி உதிர்வுக்கு காரணமாக இருக்கலாம். அதனால் சீக்கிரமே சுத்தப்படுத்தும் இந்த எளிமையான முறையை பயன்படுத்தி உங்கள் தலை சீவும் சீப்பை சுத்தப்படுத்தி ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.